இந்த இயக்கம் அழியாம தாக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு மற்றவர்கள் கொடிய பண்ணால் அந்த நிழல் எமப்படாமல் ஒழுகி போகிறவன் நான் என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார் நான் கலைஞருடைய ஆஸ்தான சீழன் அவர் சொன்னார் நீ சீட்டு கேட்டேன் இந்த படம் நிற்கிறியான்னு எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னால் கேட்டார் அப்போ வானம்மா அவனுக்கே அப்படின்னு போயிட்டாங்க நான் அடுத்து கை கழுவ வளர்ந்தேன் கை கலர்ந்தால் கை தண்ணி விட்டுறாங்க தயாரமான ஏன் தம்பி மானாண்ண சீட்டுண்ண நான் கேட்டால் அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு எல்லாம் கொடுப்பாரு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பசாயம் கொடுத்தேன் அந்த குடும்பத்தினுடைய இளந்திரையராக வந்திருக்கிற நம்முடைய பிரதிநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக்கொள்ள வேண்டிய நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது மேடையில் என் குழுமி இருக்கிற தம்பிமார்களை இந்த மேடையிலிருந்து பார்க்கிற பொழுது இனி எந்த காலத்திலும் திமுகவுக்கு பீயே கிடையாது என்ற எண்ணம் ஏற்படுகிறது காரணம் ஒரு கட்சி ஆரம்பித்தால் பல கொள்கைகளை சொல்வார்கள் அந்த கொள்கைகளை நிறைவேற்ற கட்சி வேலை செய்யும் ஆனால் சில நேரங்களில் சில கட்சிகளோடு கொள்கை கூட சமரசம் ஏற்படுவதுண்டு ஆனால் உயிர் கொள்கைகளுக்கு யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையில் இரண்டாவது காலத்திலிருந்து அரசியலில் சில சமரசங்கள் ஏற்பட்டாலும் உயிர்கொள்கையான இந்திய எதிர்ப்பு சுயமரியாதை எல்லாம் நாம் என்றைக்கு விட்டு கொடுத்ததல்ல இந்த இயக்கத்தை ஆரம்பித்து ஏழு ஆட்சி பிடித்து அதை கலைஞர் கையில் ஒப்படைத்து போனார் கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார் இயக்கத்தை கட்டி காத்தார் அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதே போல் கழக தலைவர் ஒப்படைத்திருக்கிறார் என்னை பொறுத்த வரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞரோடு சட்ட ஒப்பதாண்டு காலத்துக்கு மேல் இருந்தவன் அவர்களை நான் பிராயத்திலிருந்து அறிந்தவன் ஆனாலும் நானே இன்றைக்கு வியக்கிற அளவுக்கு போற்றுகிற அளவுக்கு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன் காரணம் அவர் கலைஞரிடத்தை பணியாற்றியவர் கலைஞர்களை கற்றவர் அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார் அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன் தலைவர் பெற்ற பேரும் புகழை விட ஏன் உட்கார்ந்து இருக்கிற தளபதி அவர்கள் பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் வர் என்னுடைய தம்பி கம்பி நான் என்ன இல்லை இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார் யோ என்னையும் மிஞ்சிடுவாய் அவன் தளபதி வந்து அவனை மிஞ்சிடுவான் இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை தளபதிக்கு தெரியும் உதவிகளுக்கு தெரியும் நீண்ட நிடி நலமாக சொல்லி வருகிறேன் காரணம் இந்த இயக்கம் அழியாமல் தாக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு ஆக எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள் ஆனால் நாம் அதையெல்லாம் கையிலே ஆட்சியை வைத்து நடத்திக்கொண்டிருக்கிறோம் தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன் ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த படியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான் ஆனால் ராஜராஜருக்கு காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் தாயிலாந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உதயநிதி ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு அது அரசியல் கணக்கு காரணம் தனபுக்கே தெரியும் கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்ற எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான் அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறார் எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார் சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார் அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்றேன் முடியவில்லை ஆனால் முறக்கு நிலை படித்தேன் என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த முரகளை நான் படிக்கிற பொழுது என் கண்கள் பறித்து போய்விட்டது இனி இந்த இயக்கத்துக்கு அறிவில்லை எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது நான் இன்னும் சொல்ல போனால் ரோட்டை நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பிறந்தால் அந்த நிழல் எம்மேறப்படாமல் ஒழுகி போகிறவன் நான் என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார் நான் கலைஞருடைய ஆஸ்தான சிவன் ஆகவே அந்த குடும்பமும் என்னுடைய குடும்பம் போல் இருந்தது இன்னும் சொல்ல போனால் ஒன்று சொல்லுகிறேன் இன்றைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கலாம் ஒரு காலத்தில் தலைவர் நானும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தோம் அவர் சொன்னாரு துவரே போகிற முறையே நீ சீட்டு கேட்டேன் இந்த முறை கிரியா எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னால் கேட்டார் எனக்கு சீட்டு கேட்ட வேணாம் காரியம் நான் வக்கீலா இருக்கேன் அதுதான் எனக்கு பிடிக்கிறது என்ன அப்போ வானவா அவனுக்கு அப்படின்னு போயிட்டாங்க நான் அடுத்து கை கழுவ வந்தேன் கை கழுந்தா கை தண்ணி ஊற்றுறாங்க தயாளமா ஏன் தம்பி வானான் சீட்டுனாங்க நம்ம கிட்ட அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு என்ன எல்லாம் கொடுப்பாரு நீ நில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பத்தாயிரம் கொடுத்து ஆகியனால் நான் எம்எல்ஏவாக அமைச்சராக கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறேன் என்று சொன்னார் பிள்ளையாசுடி போட்டவர் நம்முடைய அவர்கள் அவர்கள்தான் என்பதை நான் பெருமையோடு இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் சொல்லுகிறேன் அப்படி பல பேர் வளர்த்து குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய இளந்திரையராக வந்திருக்கிற நம்முடைய பிரதிநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது இன்றைக்கு கருப்பு சிவப்பு சொல்கிறார்கள் தமிழ்நாட்டின் தேசிய சின்னம் அதுதான் என்ன கருப்பு சிவப்பு பார்த்தோம் இருக்கிற இடத்திலெல்லாம் ஒளி ஏற்றுவதற்கு தான் சிகப்பை போட்டிருக்கிறோம் அந்த சிகப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் காலையிலே உதிக்கின்ற உதய சூரியனுடைய நிறத்தில் இருக்க வேண்டும் ஆகியனாலே அண்ணா அவர்கள் உதய சூரியனையும் கொண்டு வந்து வைத்தார்கள் அந்த ஒளி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசியில் இருளை அகற்றுதோ அப்படி நாம் சமுதாயத்தை ஆத்துக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக போய் நாடு பெரிய வேண்டும் ஆனால் எந்த இருள் இருக்கிறது எல்லா இடத்திலும் வாழ்க்கையில் இருள் இருக்கிறது சமுதாயத்தில் இருள் இருக்கிறது இலக்கியத்தில் இருள் இருக்கிறது இப்படி எல்லா இருளையும் போக்க வேண்டும் அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் மேலே பெற்று வந்தார் இந்த சிகப்புக்கு ஒன்று சொல்லுகிறேன் நான் கள்ளக்குறிச்சி மாநாட்டில் பேசி கொடியேற்றி விட்டு பேசி ஒரு கான்ட்ரவரசிக்கு வந்தேன் கலைஞர் ஆகியோர் சொல்லியிருக்கிறார் அந்த தலைவர் அவர்கள் விடுதலையில வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கருப்பு சிவப்பு என்ற அண்ணா சொல்லிவிட்ட பிறகு கருணாநிதி அசையார் பண்ணினாரா ஆனால் அங்க ஒரு திருமணசாமின்னு உத்தரந்தார் அவர் எல்லாத்தையும் பூட்டிட்டு போட்டாரா பெரியார் பண்ண சிகப்பு அகப்படல என்ன பண்றது பார்த்தா தலைவர் ஒரு குத்து குத்தி ரத்தத்தை சிகப்பாக்கி அதை கொண்டு வைத்தார் ஆகவே இன்றைக்கு கொடியில் இருக்கிற சிகப்பு தலைவர் கலைஞருடைய கையில் இருந்து வந்த ரத்தத்தால் உருவான கட்சி அப்படிப்பட்ட ஒரு கட்சி நம்முடைய கட்சி அதனாலே சுபாத்தியம் ரொம்ப மகிழ்ச்சி அப்படி உரையாடல் செய்திருக்கிறார் அதையார் இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இந்த நாட்டை ஆண்டு நான் தலைவருக்கும் எவருக்கு என்ன வித்தியாசம் என்றால் தலைவர் இப்படி செய்ய போறேன் சொல்லிடுவார் இவர் மூச்சு மாட்டார் அதுக்கப்புறம் ஒரு ஆடு கொத்தார் என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது அங்கே தளபதி அவர்கள் என் ஃபோர் அவர் அந்த அரசியலை நினைத்துகிறார் எனவே தமிழ்நாடு ஒரு பொற்காலமாக ஒரு அறிவு சமுதாயமாக மாற்றி அமைக்க தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் பின்னிற்போம் இந்த தேர்தலிலே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியை தளபதி கையில் ஒப்படைப்போம் என்று கூறி இந்த மாநாட்டை தோல்விக்கிறேன் நன்றி வணக்கம்